மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் உங்க நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இருந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியாததற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது இவன் ஒருவன் தான் காரணம். புதன் புதன் ஒருவனே நலமாக சரியாக அமைந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை எல்லாம் குறைத்து நற்பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகமும் புதன் தானே. புதன் ஒருவன் தான் பிறரை ஈர்க்கின்ற தன்மை உடையவன். ஆயிரம் பேர் நின்னாலும் கூட அவன் தனித்து தெரியக்கூடியவன். இவன் தான் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான நிலையை எட்டியவர்கள் ஒரு சிலர் தான். அந்த ஒரு சிலரில் ஏன் நீங்களும் ஒருவராக இருக்கக்கூடாது? அந்த வகையில் இந்த புதனுடைய பயிற்சி பாத்தீங்கன்னா துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது களத்திரஸ்தானத்தில் இருந்த ஆஹ் புத பகவான் ஆயுள் ஸ்தானத்துக்கு வருகின்றார். அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றார். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் அவருடைய தாண்டி ஏழுல பாத்தீங்கன்னா தனுசுல அவருடைய பார்வை விழுந்தது. குருவின் பார்வை கிடைக்கவில்லையே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம், ஒருவர் கைவிட்டாலும் மற்றது. அதே நேரத்தில் இந்த புதனுடைய பயிற்சியில மற்ற கிரகத்தினுடைய இயல்பையும் நம்ம பார்க்கணும், இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில விருச்சிக ராசியில பயிற்சியாகின்ற புதன் எந்த விதமான ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார். இப்ப இப்ப நம்ம சோடி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. விருச்சிக ராசி இருக்கக்கூடிய விசாக நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசி இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக அன்பர்களே, மற்ற கிரகங்களுடைய பயிற்சி எவ்வாறு இருந்தாலும், யார் எந்த கிரகங்கள் எந்த நிலையிலிருந்து உங்களுக்கு அதனுடைய பலாபலன்களை கர்மாவுக்கேற்ற முறையில் தந்தாலும் கூட நல்ல தசாபுத்தி இருக்கலாம். அந்த தசாபுத்தியும் சரியாக அமையாவிட்டால் இவன் நன்றாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில் பார்க்கும்போது புதனுடைய பெயர்ச்சி, புதனை பொறுத்த வரைக்கும் துலாம்ல இருந்து Viruchigam பெயர்ச்சி ஆகின்றார். துலாமை பொறுத்தவரை கலத்திரஸ்தானத்திலிருந்து இப்ப ஆயுள் ஸ்தானத்துக்கு வர அற்புதமான ஒரு யோகம். வாழ்கின்ற காலத்திலே நற்பலனை தருவதில் இவரை மாதிரி யாருமே கிடையாது. அந்த வகையில பார்க்கும் போது ஆயுள் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் பொற்காலம் நற்காலம் என்றே சொல்லுவோம். அதாவது அந்தந்த காலத்துல அனுபவிக்கலைங்க. இளமையில் கல் என்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துல திருமண யோகத்தை தருவார், ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு நல்ல யோக பலனை தருவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இதுவரை வாழ்க்கையில எந்த விதமான சுபகாரியங்களையும் நடக்கவில்லையே என்று கலங்கி இருக்கலாமா? அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியவர். ஒரு மனிதனை ஈர்க்க வேண்டும், அந்த ஈர்ப்பு தொழில இருக்கணும், வாழ்க்கையில இருக்கணுங்க, அரசியல் ஆன்மீகத்துல இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்யோனி, அந்த ஈர்ப்பு காரணம் புதன் பலமாக அமைந்து விட்டார். அந்த வகையில பாத்தீங்கன்னா விருச்சிக்கு வந்த புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு யோக பலனை தருவார்னா கண்டிப்பா தருவார். களத்திரகாரகன் சுக்கிரன் பலம் பெற்று ஒண்ணு மற்றும் இரண்டாம் இடங்களில் இருப்பதனால சில சுப செலவுகளையும் அவர் உண்டாக்குவார். யாரு? களத்திரகாரகன் சுக்கிரன். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இம்மாதம் ஒண்ணு மற்றும் இரண்டாம் இடங்களை பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையை உருக்கினாலும் கூட கவலைப்படாதீங்க. தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சு என்பது கூட அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய தன்மையை புதன் அளிப்பார். குறிப்பா பாத்தீங்கன்னா யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா பணம் படைத்தவர்களையும் பதவியில் உள்ளவர்களையும் நீங்கள் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதோடு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதே இக்காலம். தேவையில்லாத பிற பிரச்சனைகளை மூக்கை நுழைக்காமல் இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல ஒரு அற்புதம், புதன் இதுவரை விருச்சிக ராசிக்கு எந்த விதமான நற்பலனை தரவிட்டாலும் மற்ற கிரகங்கள் எல்லாம் நகர்ந்து நின்றாலும் கூட, நகர்ந்து நின்று வேடிக்கை பார்த்தாலும் புதன் ஒருவனே உங்களுக்கு முன்னிலைப்படுத்த போகின்றார். நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சிகளை வெற்றியை தரக்கூடிய ஒரு தன்மையை தருவார். அதே நேரம் பதினொன்றுடைய புதன் மாத கடைசியில ரெண்டில் மாறி குருவினுடைய பார்வை முன்னேற்றத்தையும் பெறுகின்றார். புதன் மட்டும் மாறுவதோடு இல்ல, குருவினுடைய பார்வை பெறுவதனால அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது பொன் வைக்கும் இடத்தில் பூவை வைப்பது போல அற்புதமான யோக பலனை தரக்கூடிய புதனுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அமைகின்றது. முடிந்தால் அருகிலுடைய பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது அற்புதமான யோக பலனை தரும். என்ன புதனுடைய தெய்வம், புதனுடைய சக்தியை தரக்கூடியவனே இந்த நாராயணன் தானே. அந்த வகையில பெருமாளை சென்று நின்று வழிபடுவது அற்புதமான யோக பலனை தரும்.